தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கன்னி தமிழ் வளர்த்த கம்பன் எனும் பாட்டரசன் அமர்நிலை பெற்ற நாட்டரசன் கோட்டை, யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று பாரதிர உரைத்த கணியன் பூங்குன்றனாரை பெற்றெடுத்த மகிபாலன்பட்டி, ஒப்பற்ற சங்ககால பெண் கவிஞர் ஒக்கூர் மாசாத்தியார் என்று தமிழன்னையின் ஆசீர்வாதம் அதிகம் உண்டு எங்கள் ஊருக்கு. உலகத்திலேயே மொழிக்கென்று கோயில் உள்ளது என்றால் அது தமிழ் நிலமாம் நம் காரைக்குடியில்தான். இம்மண்ணில் பிறந்து தாய்மொழியாம் தமிழ் மொழியிற்கு தொண்டு செய்து கிடப்பதே என் பிறவி பயன் என்று வாழ்ந்து வருபவரும் தமிழ்கடல், வர்ணனை சக்கரவர்த்தி, கம்பராமாயண கடல் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுபவருமான டாக்டர் தேவகோட்டை ராமநாதன் அவர்கள். அவர்களது பேச்சில் தமிழ் பாரம்பரியமும் பண்பாடும் பக்குவமாய் கலர்ந்திருக்கும். வரும் தலைமுறையினரிடம் தமிழ் இதிகாசத்திலும் பாரம்பரியத்திலும் புதைந்து கிடக்கும் அறநெறிகளை சென்று சேர்ப்பதே அவர்தம் குறிக்கோள். 10,000 கவிதை முத்தாக தந்ததொரு சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று உரைத்தான் காரைக்குடி கவிஞன் கண்ணதாசன். ஆம், அவர் உரைத்தது பொய்யென்று. ராமன் பிறந்தது தொடங்கி ராவணனின் ராக்கெட் வரை ராமாயணத்தில் புதைந்து கிடக்கும் செய்திகள் ஏராளம். நம் காரைக்குடி கழனிவாசல் ஸ்ரீ அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் வருகின்ற செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 26ஆம் தேதி வரை நாள்தோறும் மாலை 6 மணிக்கு கோயில் வளாகத்தில் 5 நாட்கள் திரு தேவகோட்டை ராமநாதன் அவர்கள் நிகழ்த்தும் கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு சீரும் சிறப்புமாய் நடைபெற உள்ளது. ராமன் பிறந்தான், சீதையை மணந்தான், வாலி தொழுதான், அனுமன் கண்டான், மௌலி புனைந்தான் என்று 5 நாட்களும் வெவ்வேறு தலைப்புகளில் உங்களை வியப்பில் ஆழ்த்த உள்ளார்கள். இச்சொற்பொழிவு உங்களை சிரிக்க சிந்திக்க வைப்பதோடு மட்டுமன்று கம்பராமாயணத்தில் பின்னி பிணைந்திருக்கும் வாழ்வியல் நெறிமுறைகளை உங்களது வாழ்வோடு இணைத்து நல்வாழ்வு வாழ வழிவகுக்கும். இந்நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருகை தந்து ஈன்றெடுத்த தாய்க்கு ஈடு இணையில்லா கைமாறு செய்திருக்கும் காரைக்குடியில் தமிழன்னையின் அரவணைப்பை மென்மேலும் அன்பாய் வளர்த்தெடுப்போம். வாருங்கள்.